அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையணும், நினைச்ச காரியம் நடக்கணும், வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோடைய அருள் ரொம்பவும் முக்கியங்க. எந்த அளவுக்கு குலதெய்வத்தோடைய அருள் முக்கியமோ அதே அளவுக்கு இஷ்ட தெய்வத்தோடைய அருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய இந்த சிறப்பான வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தோடைய அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்றுத்தருங்க. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு காரணத்தினால சின்ன வயசுலேருந்தே ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வொரு தெய்வத்தை வந்து பிடிக்கும். இப்போ வந்து ஒரு சிலருக்கு சிவபெருமானை பிடிக்கும், ஒரு சிலருக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும், ஒரு சிலருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும், ஒரு சிலருக்கு அம்மனை பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோடைய வழிபாட்டை வந்து நீங்கள் இந்த மாதத்தில் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு எல்லை இல்லாத நன்மைகள் நடக்குங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை விருப்பப்பட்டு வணங்குறீங்க அப்படின்னு பார்த்து அந்த தெய்வத்தோடைய கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த தெய்வத்தை வந்து ஆயிரத்தெட்டு முறை இந்த மாதம் முடிவதற்குள்ள ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் வலம் வரணும். அப்படி வலம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. உங்களால் முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் செய்யலாம். அப்படி எங்களால் தினைக்கும் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு முறை வலம் வந்து எங்களால் கும்பிட முடியாதுங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இஷ்ட தெய்வத்துடைய படம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தெட்டு முறை இந்த மாதம் முடிவதற்குள்ள அந்த தெய்வத்தோடைய நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை நீங்கள் வேண்டிட்டு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக அந்த வரம் உங்களுக்கு கிடைக்குங்க. இஷ்ட தெய்வத்தை வந்து எப்படி நம்ம விரும்பி கும்பிடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த தெய்வத்தோடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டுனால உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். நிச்சயமாக உங்களுடைய தெய்வம் வந்து உங்களுக்கு அருள் புரியும் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.